இலங்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி இன்றைய நாள் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். ஸோ கவலைக்கிடமான சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கு. ஸோ
குழந்தைக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்ததுக்கு அதே மாதிரி கடவுளேண்டு இந்த பூமியில வாழாதபடிக்க பார்க்கணும்.
இலங்கையில் யாழ்ப்பாணம் சாவச்சேரி கைதடி என்று சொல்கிற அந்த பகுதியில் அது உண்மையிலே எல்லாருக்குமே வந்து அது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்தது என்று சொன்னால் எல்லா தாய்மாருக்குமே வந்து இது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி. என்ன
அதிர்ச்சி தெரியாத அது நாங்கள் கொஞ்சம் எதிர்பார்க்காத ஒரு விஷயமா போயிட்டு எனக்கு என்ன.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் அனு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு காணொலியில் என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இன்றைய தினம் கதைக்க போகிறோம். அதுவும் வந்து இலங்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி இன்றைய நாள் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். ஸோ உண்மைக்குமே வந்து மனசுக்கு சரியான ஒரு வேதனையை கொடுத்த நாளாக இன்றைய நாள் அமைஞ்சிருக்கு. என்ன
கண்டிப்பா அப்பா,
ஸோ எங்களுடைய குடும்பத்தில் ஒரு இழப்பு நடந்தால் தான் இழப்புன்னு இல்லை, அது எங்கே நடந்தாலும் இழப்பு இழப்பு தான்.
கண்டிப்பா
ஸோ மனிதராக பிறந்த எல்லாருக்குமே வந்து ஒரு இரக்க குணம் வந்து மனசில் இருக்கும். அதே மாதிரி தான் எங்களுக்கும் யார் எங்கே இறந்தாலும் அந்த நாள் ஃபுல்லாக எங்களுக்கு அதை குறித்தே கதைச்சி கொண்டிருப்போம், அதை பற்றியே பேசுவோம், எவும் பண்ணுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி அதை குறித்தே கதைச்சி கொண்டிருப்போம். மனக்கவலையாகவும் இருக்கும். ஸோ அப்படியான நாளாக இன்றைய நாள் இருக்குது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களே அறிந்திருப்பீங்கள், நேற்றைய தினம் அதாவது வந்து இலங்கையில் யாழ்ப்பாணம் சாவச்சேரி கைதடி என்று சொல்கிற அந்த பகுதியில் நேற்றைய தினம் ஒரு சம்பவம் உண்டு. அதாவது வந்து கவலைக்கிடமான சம்பவம் உண்டு நடைபெற்றிருக்கு. ஸோ அது வந்து எங்களுக்கு இன்றைய தினம்தான் எங்களுக்கு அது தெரிய வந்தது. உண்மையிலே நாங்களும் தெரிஞ்சு அலட்சியப்படுத்திட்டு விட்டுட்டு போகலாம். இருந்தாலும் இதை வந்து நாங்கள் வீடியோவாக பதிவிடுற நோக்கம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மனக்கவலையை உங்களுடைய ஷேர் பண்ணி கொண்டு அப்படியே இதை பற்றிய தகவலை உங்களுக்கு நாங்கள் அறிய தரணும்னு தான் விரும்புகிறோம். ஸோ ஏற்கனவே இதை பற்றி சில பேருக்கு சில பேருக்கோ பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ நாங்கள் தாமதமாக இந்த வீடியோ பதிவு செய்கிறோமோ தெரியலை. இருந்தாலும் எங்களுக்கு மனசில் சொல்லி கொண்டிருந்தது இந்த விடயத்தை பற்றி ஒரு காணொளி போடுங்க போடுங்கன்னு சொல்லி காலையில இருந்து சொல்லி கொண்டிருந்தது. அப்போ இன்றைய கட்டாயம் போடணும்னு சொல்லி போட்டு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில பெரிய உறவுகளோடையும் கதைச்சு பார்த்தோம். அப்போ அவங்களும் சொன்னாங்க, இதை வந்து நீங்கள் ஒரு வீடியோவாக பதிவு செய்து போடுங்க, ஒரு விழிப்புணர்வாக இருக்குன்னு தானே என்ற மாதிரிக்கு சொன்ன வகையில் இந்த வீடியோவை நாங்கள் பதிவு செய்கிறோம்.
பதிவு செய்ய
ஸோ நேற்றைய தினம் அதாவது வந்து சாவச்சேரி கைதடி பகுதியில் ஒரு குழந்தை, அதாவது வந்து ஆண் குழந்தை உண்டு, குழந்தைன்றதை விட சிசு என்ன ஓ ஆண் சிசு ஒன்று மரணித்த சம்பவம் ஒன்று நடந்து நடந்தது.
சிசு சிசு குழந்தை
அது உண்மையிலே எல்லாருக்குமே வந்து அது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்தது. என்று சொன்னால் குழந்தை பிறந்து தொப்புள் கொடி கூட வெட்டா தொப்புள் கொடி கூட வெட்டாமல் ஒரு நாளே ஆன குழந்தை ஒன்று கிணத்துக்குள்ளே இருந்து சடலமாக மீட்கப்பட்டது என்று சொல்லி நிறைய வலைத்தளங்கள் வலைத்தளங்களில் இப்போ பரவலாக போய்கொண்டிருக்குது. ஸோ அதை நாங்களும் வந்து பார்த்து நாங்கள் பார்த்த பிறகு தான் எங்களுக்கும் கவலையாக இருந்துச்சு. உண்மையிலேயே குழந்தை பிறந்து ஒரு நே ஒரு நாளே ஆன குழந்தை என்னண்டு கிணத்துக்குள்ளே போனது என்ன கிணத்துக்குள்ளே போனது தொப்புள் கொடி கூட வெட்டையிலையா.
கண்டிப்பா கண்டிப்பா பட்டெல்லாம் கொண்டு ஏசப்பா.
உண்மைக்குமே வந்து இது நாங்கள் என்னென்னு சொல்கிற பொய்யான தகவலை வெளியிடையில உண்மையான தகவலை தான் இதை நாங்கள் வெளியிடுறோம்.
உண்மையான தகவல்
இது வந்து பரவலாக இப்போ டிக்டாக்காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், மற்றது வாட்ஸ்அப் அப்படி இப்படி எல்லா இடமா இருக்கட்டும், எல்லாமே வந்து இதை பற்றி தான் கதைச்சு கொண்டிருக்கிறாங்க.
நியூஸில்
உண்மைக்குமே வந்து குழந்தை பிறந்து ஒரு நாளே ஆன குழந்தை என்னத்துக்கு என்னென்று கிணத்துக்குள்ளே போனது, இது ஒரு மர்மமாகவே இருக்கின்ற மாதிரிக்கு எல்லாருமே கதைச்சு கொண்டு வராங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி தான் அணுவுக்கும் இன்றைக்கு தெரியாது. அப்போ நான் தான் சொன்னேன் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி.
ஓ உண்மைதான்.
அனு அனு அப்போ நீங்கள் என்னத்தை நினைச்சீங்க?
என்னது
இப்படி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்குன்னு உங்களுக்கு சொல்லியிருக்க உங்களுக்கு உங்களோட மனசுல என்ன உணர்த்தி நடக்குண்டு
அப்படின்னு நீங்கள் அந்த இது சொல்லிக்கியோ எனக்கு ஒரு இது பதட்டமாக போடுது.
சொல்லிக்கோ?
அவ உடனே கேட்டு நான் எங்கே நடந்தது வசந்த, என்ன நடந்ததுன்ட்டு தெரியாது.
ம்
அது நான் கொஞ்சம் எதிர்பார்க்காத ஒரு விஷயமா போயிட்டுது. எனக்கு எனக்கு தெரியும். நீங்கள் சொன்ன அப்புறம் அப்புறம் அனிஷா அக்கா வந்து சொன்னவா இப்படி நடந்தது.
என்ன சொன்னவா?
இப்படி ஒரு குழந்தைய வந்து தொப்புள் குடி வெட்டாம வெட்டாம அந்த குழந்தைய வந்து உயிரோடையாம் கிணத்துக்கு தூக்கி போட்டுன்னு சொல்லி கேட்ட சரியான கோபமும் இதுவும் வந்துட்டுது. இவ்வளோ பேர் இவ்வளோ பேர் தவம் இருக்கணும் குழந்தைக்கு என்ன இல்லை இல்லை எவ்வளோ கண்டிப்பாக உங்களோட அண்ணா
உண்மைதான். எங்களோட குடும்பத்துக்கே கூட சாரு அக்காவாக இருக்கட்டும், மற்ற எங்களுடைய அண்ணாவாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவங்க மட்டும் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து குழந்தைக்காக எவ்வளோ தவங்கள் பண்ணி இன்னும் குழந்தையும் இல்லாமல்
மற்ற எவ்வளோ எல்லாம் ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கே அலைஞ்சு திரிஞ்சு எவ்வளோ பேர் தண்டி கொண்டிருக்கணும். இப்படி ஒரு கடவுள் ஒரு கொடுத்த வரத்தை வந்து அவன் உயிர் வேணாம் என்னென்று தான் மனம் வந்து தெரியலை. அப்படி ஒரு குழந்தைய கொண்டு போய் கிணத்துக்கு தூக்கி போடுற அளவுக்கு
உண்மைக்குமே வந்து அது என்ன பாவம் செய்து இந்த பூமிக்கு வந்தது.
கருமம்.
ஒரு தாயின் வயிற்றில் கருவுற்று இந்த உலகத்துக்கு கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு சிசு ஒன்றை என்னென்ன கொல்ல மனம் வந்துச்சோ தெரியல.
அதுவும் என்னண்டு நான் கொள்ளை என்னண்டு மனசு வந்து அந்த குழந்தைய வந்து உயிரோட கொண்டே கிணத்துக்கா போடுற அளவுக்கு அவங்க எல்லாம் இந்த மனுஷ பிறப்பே இருக்காது.
உண்மைதான். என்னென்னு சொன்னால் இப்போ என்ன ஒன்றுமே தெரியாத குழந்தை பிறந்து அடுத்த நாளே கிணத்துக்கு போய் விழுதுன்னு சொன்னால் உண்மையிலேயே அதுக்கு வந்து முழுக்க முழுக்க பொறுப்பு அவங்களுடைய தாய் தானே. என்ன ஸோ நாங்கள் வந்து தாய் தான் கொலை செய்த அப்படி இப்படின்னு சொல்லி எதுவுமே சொல்லலை.
அதுதான் மற்ற வீட்டுக்கு அது இது வந்து என்னத்துக்காக சொல்றோம்னா அந்த குழந்தை பிறந்து அடுத்த நாள்ண்டா ஒரு இடமும் கை மாறக்கூடாது. குழந்தை தாய் இந்த வகையெல்லாம் குழந்தை இருக்கு.
ஓ மற்றது வந்து எங்களுக்கு இந்த தகவல் ஒன்று வந்தது பாருங்க, என்ன மாதிரி வந்ததுன்னு நான் சொல்கிறேன். யாழில் பிறந்து தொப்புள் கொடியும் வெட்டாத நிலையில் கிணற்றில் சிசு. யாழ் கைதடி கிணற்றில் இருந்து சிசுவின் சடலம் மீட்பு. தாயார் உட்பட மூவர் கைது. மூன்று பேர் இதில் கைது செய்யப்பட்டிருக்கணும். தாயார் உட்பட இன்னும் ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும்.
சந்தேகத்துல
ஓ கைதடி மூர்த்தியாவத்தை கந்தசுவாமி ஆலயத்திற்கு அண்மித்த பகுதியில் உள்ள கிணற்றில் இருந்து பிறந்து ஒரு நாள் ஒரு நாளேயான ஆண் சிசுவின் சடலம் இன்று
இருபத்தொன்று
மீட்கப்பட்டது. குழந்தையை பிரசித்த மூன்று பிள்ளைகளின் தாயாரான தாயாரான பெண், அந்த பெண்ணின் தாயார் மற்றும் சகோதரி என மூ மூவர் சாவகச்சேரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். உண்மையிலே வந்து இதில் யார் குற்றவாளி அப்படி இப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது என்ன.
கண்டிப்பா
ஆனால் இருந்தாலும் ஒரு குற்றவாளியை தான் நாங்கள் மெயினாக இணைக்கக்கூடும். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தையின் தாயாரை தான் குற்றவாளியாக யாருமே இணைப்பாங்க. ஏன்னு சொன்னால் இப்போ குழந்தை பிறந்து ஒரு ஆறு ஏழு மாதம் போச்சு, இல்லாட்டி ஒரு வருஷம் போச்சு, ரெண்டு வருஷம் போச்சுன்னு சொன்னால் அந்த குழந்தை எத்தனையோ பேர்கிட்ட கை மாறக்கூடும் என்ன.
கைமா ரொம்ப விட்டுட்டு போகலாம் பக்கத்துல ஓடியா டைமண்ட்டு
ஓ அப்படியான நிலைமையில இருக்கேக்க இது வந்து பிறந்து ஒரு நாளே ஆன குழந்தை வந்து யாருடைய கைக்குமே வந்து கொடுக்க மாட்டேன் என்ன.
கொடுக்க மாட்டேன். மற்ற தாயும் முப்பத்தொரு நாள் மட்டும் வீட்டால போகலாதல்லோ, விட்டுட்டு அந்த குழந்தைய.
மற்றது வந்து இது நான் நினைக்கிறேன் ஹாஸ்பிட்டலில் டெலிவரி நடக்கல அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஓ ஏன் ஹாஸ்பிட்டல் டெலிவரி நடந்திருந்தா தொப்புள் கொடி எல்லாம் வெட்டி கிளிப் போட்டிருப்பினமே.
கிளிப் போட்டு உடனே விட்டுருக்கவும் மாட்டேன் முதல்ல.
ஓமன் ஓ விட்டுருக்க மூன்று நாள் சென்று
ஓ வச்சிருந்து தான் விட்டுருக்கிறோம். நான் நினைக்கிறேன் இது வீட்டிலேயே நடந்த சம்பவமாக தான் இருக்கணும்.
சம்பவமாக தான் இருக்கும். கண்டிப்பா
இதில் வந்து யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ தெரியல. உண்மையிலேயே வந்து இப்படி குழந்தைய கிணத்துல கொண்டே போட்டு அந்த குழந்தையின் உயிர் பிரியறதுக்கு காரணமாக இருந்தவங்கள உண்மைக்குமே வந்து சும்மா விடக்கூடாது. பெரிய தண்டனை கொடுத்தே ஆகணும்.
கண்டிப்பா எனக்கும் ஆசை அந்த குழந்தைய வந்து கிணத்துக்கு யார் போட்டினமோ தெரியல. கண்டிப்பா அவியலையும் வந்து கிணத்துக்கு தூக்கி போடணும்னு என் ஆசை. ஏன்னா அந்த குழந்தை வந்து எவ்வளவு தவிப்பு தவிப்பு அந்த தண்ணிக்கு விழுந்து தத்தளிச்சு சத்து இருக்குமே நகருமா.
ஓ
அப்படி என்றைக்க இவியலையும் போட்டால் தான் தெரியும்.
உண்மைதான். ஸோ தண்டனை வந்து கொஞ்சம் கடினமானா தான் தப்புகள் குறையும் என்று சொல்லுவாங்க.
கண்டிப்பா உண்மைதாம்மா. தப்புகள் நடந்து கொண்டு தான் இருக்குது, தண்டனைகள் குறைவு.
தப்புகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. தண்டனைகள் குறைய இருக்கிறபடியாக தான் தப்புகள் மேலும் மேலும்.
அதிலேயே தான் இப்படி இப்படி எவ்வளோ பேர் இது இது ஒரு சமயம் எத்தனை சிசு அப்படியெல்லாம் பிறந்த காட்டு வழக்க தூக்கி எறிஞ்சிட்டு போனோன்றெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். என்ன
ஆனால் இது வந்து யாழ்ப்பாண பகுதியில் உண்மையிலேயே வந்து நாங்கள் அறிஞ்ச அளவில் எங்கே எங்கே
ஏன் இன்னொன்று நடந்தது தானே இப்போ ஒரு இடையிலே தெளிப்பலையில வந்து ஒரு குழந்தைய பிறந்த ஒரு கொஞ்ச நாளால பிள்ளை அழுகுது பாலுக்குன்னு சொல்லி சிவத்தோட தூக்கி குழந்தைய அடிச்சு பிள்ளை வளர்ந்த பிள்ளை ஒரு ஒரு முப்பத்தொரு நாள் பிள்ளை பிள்ளை.
அது கொஞ்ச நாள் ஆகலை. ஆனால் ஆனால் உண்மைக்கு தான் இப்போ இப்படி நடக்கிறது எல்லாத்தையும் பார்க்க உண்மைக்குமே கடவுள் இருக்காரா இல்லையான்னு சொல்லி சந்தேகமாக தான் இருக்குது. இப்போ எவ்வளோ பெரிய பாவம் செய்து குற்றம் செய்த ஆட்கள் எல்லாம் இந்த மண்ணில் நல்ல மாதிரி நடமாடி கொண்டு இருக்கிறாங்க. என்ன ஒரு பாவமே செய்யாத குழந்தைக்கு இப்படியான ஒரு நிலைமையை கொடுத்த கடவுள் உண்மையிலேயே வந்து என்ன சொல்கிறேன்னு தெரியல.
கண்டிப்பா
எங்களுக்கு விடிய பார்த்த உடனே ஒரு கவலையாக போயிட்டு.
கண்டிப்பா ஆமா, எனக்கு இந்த சரியான கவலையா போயிட்டு பார்த்தது
மற்றது வந்து எல்லா வீட்லேயும் வந்து சின்ன குழந்தை வந்து இருப்பாங்க. ஸோ அந்த குழந்தைய பார்க்க சரியான ஒரு மனக்கவலையாக தான் இருந்துச்சு.
உண்மைதான். மற்றது எங்கட இப்போ ஒடியங்களை ஏஞ்சம்மா தம்பி குட்டியெல்லாம் குளிச்ச வாக்குறோம் முழுவ வாக்குறாலும் தண்ணி கொஞ்சம் முக்குக்கோ இப்படி பிடிச்சி தான் பார்ப்போம். ஏன்னா தண்ணி கொஞ்சம் முக்குக்கோ போனாவே எங்களுக்கு ஒரு அந்தரமாக இருக்குமே. நான் அப்படி உடனே துடிப்போம். அன்றைக்கெல்லாம் தம்பி குட்டிக்கு திடீரென்று இப்படி காய்ச்சல் வந்தோடனே நாங்களும் இவ்வளோ பாடுபட்டு நாங்களே நான் இப்படின்ற ஒரு
நாங்கள் என்ன உண்மைக்குமே வந்து குழந்தைகளை பெற்று குழந்தைகளை பெற்ற தாய்மார் தாய்மாரோ தகப்பன்மாரோ அவங்களுக்கு வந்து குழந்தைகள அப்படி ஒரு கவனமும் பாசமும் அக்கறையும் இருக்கும்.
எல்லாரும் எல்லாரும் அதுதான்
இது என்னடான்னு சொன்னால் குழந்தைய பெறுறாங்க, பிறகு என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஒரு குழந்தை பிறந்து ஒரு நாளே ஆன குழந்தை வந்து சடலமாக மீட்பண்டு சொல்லிக்க எவ்வளோ ஒரு கோபம் வரும் இந்த கதையை கேட்க கேட்க.
எவ்வளோ கோவம் எனக்கு பார்த்தது சத்தியமாக அந்த நேரம் அந்த இந்த ஃபோட்டோவையும் பார்த்தது சரியான கவலையும் அழுகையும் வந்துட்டுது. என்னென்ன மனம் வந்ததோ தெரியலை. அந்த குழந்தைய கொண்டே கிணத்துக்க போடுற அளவு, அதுவும் ஒரு இறந்த குழந்தையும் இல்லை உயிரோட உள்ள குழந்தைய கொண்டே போட எவ்வளோ தவிப்பு தவிக்கிறோம் கடவுளே என்று உண்மையா
உண்மைக்குமே அந்த குழந்தை பிறந்தா கூட எத்தனையோ இடங்கள்ல அந்த குழந்தையில வேண்ட ஆட்கள் காத்து கொண்டிருக்கவே.
எவ்வளோ கவ அதுதான். இப்படி நான் இப்போ தம்பியை ஹாஸ்பிட்டலில் பிறந்த மூட்டம் வச்சிருந்தேன். நான் ஒரு அம்மா வந்து அவங்களுக்கு கொஞ்சம் மனநிலை கொஞ்சம் பாதிப்பு என்ன அவரோட ஹஸ்பண்டால். அப்போ அந்த குழந்தைய வந்து ஒரு கடைசி ஒரு ரெண்டு மாதம் மட்டும் இந்த ஹாஸ்பிட்டலில் வச்சு கொண்டு இருந்தேன். ஏனென்றால் விடே இல்லை. என்ன தாய் வந்து அந்த குழந்தைய வந்து அம்மம்மா கரு சொன்னவா வந்து தாய் வந்து குழந்தைய வீட்டில் வந்து வடிவாக பராமரிக்கிற இல்லையா, டென்ஷனில் கோவத்தில் திட்டுறதாம் அடிக்கிறதாமண்டு. அப்போ அதுக்காகவே ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்து பார்த்து கொண்டு இருந்தேன். என்ன தாய் இந்த மனநிலை கொஞ்சம் மாறினா அப்புறம் தான் கையில் குழந்தை வந்து கொடுக்குறேன்னு சொல்லி அப்படியெல்லாம் இருந்தேக்க என்ன நடக்குதுன்னு
எங்களுக்கும் வந்து இதுன்ற முழு விவரம் வந்து உண்மையாக இன்னுமே வந்து அறியக்கூடிய மாதிரி இல்லை. எப்படியும் நாளைய தினம் எப்படியும் அறியக்கூடிய மாதிரி இருக்கும். இதுன்ற முழு விவரமும் வந்து நாளைய தினம் எல்லாமே ஓ அறியக்கூடிய மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக தாயின வாய்களால் இருந்து தான் எடுக்கலாம். இதுக்கு யாருன்னு தெரியலை, நான் குற்றம் சொல்கிறேன்.
மற்றது வந்து இதில் வந்து நாங்கள் யாரையும் குற்றம் சொல்லணுன்றதுக்காக இல்லை. எங்களுக்கு ஒரு ஆதங்கம் அந்த இதை பார்த்தோன்னே அந்த நியூஸை கேட்டோன்னே எங்களுக்கு ஒரு ஆதங்கம், ஒரு கவலை, இது என்னடா இப்போ ஒரு சின்ன குழந்தைக்கு இப்படி நடந்திருக்கு, இதை நாங்கள் எல்லாரும் விட்டு பார்த்து கொண்டிருக்கிறாங்க, இப்படியே போய்கொண்டிருந்தால் எங்களை நாட்டு நிலைமை என்ன மாதிரி போக போகுது, மற்றது பிள்ளைகளுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னால் இது என்ன என்ன அதுவும் பெ பெற்றோர்களால் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னால் கட்டாயம் அதை வந்து நாங்கள் கவனத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய விடயம்.
பின்ன கடவுள்
அதை குறித்து சீக்கிரமே நடவடிக்கை எடுக்கணும்.
நடவடிக்கை எடுக்கணும்
இப்படியான செயல் செய்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்குள்ள அதுக்குள்ளே வந்து நிறைய பிரச்சனைகள் அவர்களுக்குள்ள இருக்கணும். அது எல்லாத்தையுமே வந்து ஆராய்ஞ்சு அவங்களுக்கு தக்க தண்டனை கொடுக்கணும்.
ஆராய்ஞ்சு கண்டிப்பாக அவைகளுக்குள்ள இன்னும் கடும் பிரச்சனை இருந்தாலும் குழந்தைய கொன்ற விஷயத்துல நல்ல கடவுளறிய நல்ல தண்டனை கொடுக்கணும். இந்த தண்டனையை பார்த்து தான் இனி இனி இது உருவாகிற இது வந்து நல்ல ஒரு வழிக்கு வருவினமே அவசரம்.
உண்மைதான்.
அவங்கள வந்து சீர்திருத்தத்திலேயோ இல்லை மனநிலை காப்பகத்திலேயோ விட்டு கொடுப்புன்னு அவசரம் இல்லை.
இப்போ என்ன ஏதாவது ஒன்றை செய்து ஓட்டு உடனே புத்தி சுகம் இல்லாமல் நடிக்கிறது, அப்படி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறான் கூடுவா கூடவா இருக்குது நாங்கள் பார்த்தளவில்.
குழந்தை பிறகு தெரிஞ்சு என்ன
ஆனால் அப்படியெல்லாம் விடக்கூடாது. உண்மையிலேயே வந்து இதுக்காக இதுக்கெல்லாம் முதல்ல இருந்தவங்க தான். அவங்க இருந்திருந்தால் அப்படியான செயல்பாடுகள் ஒன்றுமே நடந்திருக்காது. இப்போ செய்தவங்களுக்கு இப்போ தர்க்க தண்டனை நடு ரோட்டில் வச்சு கொடுத்துருப்பாங்க. அப்படியான நிலைமையில தான் நாடு அந்த நேரம் இருந்தது.
கண்டிப்பா அப்படி செய்திருந்தா நாடோடுங்காய்
இப்போ நாடு வந்து உண்மைக்குமே வந்து சீர்குலைஞ்சு போட்டுது. மற்றது வந்து அந்த அரசாங்கம் என்று சொன்னாலே பயம் இல்லை. எந்த ஒரு மனுஷருக்குமே வந்து அரசாங்கம் என்று சொன்னால் இப்போ பயம் இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் கொண்டே உள்ளே போடுவாங்க. உள்ளே போட்டு ஒரு கொஞ்ச நாளையால் எப்படியும் புனையில் விட்டுருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இப்போ தப்புகள் வந்து அதிகரித்து கொண்டே போய் கொண்டிருக்குது. என்ன செய்யறது, தண்டனைகள் கொஞ்சம் அதிகமானால் தான் தப்புகளை குறைக்க முடியும். ஆனால் இங்கே வந்து
இந்த இப்படியான குட்டி குட்டி பிள்ளைகள்ட்ட உசுறுகள் போகுது அன்னைக்கு எவ்வளோ கவலைக்குரிய இடமா இருக்குமே. அதுவும் அவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு சாவனை இது. பிறந்த குழந்தை மண்ணுக்கு அது வரையில்லைனா உருவாகி அது கிணத்துக்கு தூக்கி போடுற அளவுக்குமே எனக்கு கேட்ட என்ன இப்போ எத்தனை வருஷம் இப்போ நடந்துட்டு தெரியுமா? இப்போ ஓடி எங்களோட இடத்து பக்கத்தில் ஒரு சம்பவம் நடந்தது இல்லை. தாய் வந்து தன் தன்னை நித்திர கொள்ள விடையிலேன்னு சொல்லி கிணத்துக்கு பிறந்த பிள்ளைய தூக்கி கொண்டே போட்டுட்டு நித்திர கொண்ட அங்கே குழந்தை இறந்துட்டு விசாரிச்சு போலீஸ்காரர் கேட்க போவேன் தன்னை நித்திர கொள்ள விடா இல்லை ராவ அழுகுதுன்னு சொல்லி தூக்கி கிணத்துக்க போட்டுட்டு.
நித்திரை உள்ள விடையிலேண்டு அவ என்ன செய்திருக்க நினைக்கிறீங்க?
ஓ மம்மி அதுதான் கடவுள் என்ன இப்படி நல்ல தண்டனைகள் கொடுத்து பேப்பர்ல வந்துச்சேன்டா இனி இனி இப்படி குழந்தைகள் இப்படி எல்லாம் செய்ய மாட்டேன் மருமே.
அப்படி சொல்லிக்க அதே கிணத்துக்கு தூக்கி வா போடுவோம்னு மட்டும் சொல்லி விட்டுருவோம் தெரியுமா?
உண்மைதான்.
ஏன்னா அப்போ தான் அந்த வலி வேதனை என்னன்னு தெரியும்.
புல்லா நல்ல நித்திர விழுவா புல்லா நல்ல நித்திர விழுவா அப்படின்ற
ஓ உண்மையாக குழந்தைகளை இந்த மாதிரி வச்சு பார்க்கல.
அது வந்து தாயும் வந்து ஒரு பத்து மாசம் அந்த குழந்தைய வயிற்றுல சுமந்து எவ்வளோ பாடுபட்டு தானே குழந்தைய வெளியில கொண்டு வரி நம்ம கொண்டு வந்தும் இப்படி எல்லாம் செய்தன்றைக்கு என்ன
மற்றது வந்து இப்போ குழந்தை இல்லாமல் சொன்னால் நம்ப மாட்டீங்கள், எங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க கூட எத்தனையோ வருஷமாக இங்கே இந்தியாவுக்கு கூட போய் வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் செய்து ஏழா கட்டமாக வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்கள பார்க்க இவ்வளோ ஒரு கவலையாக இருக்கும். நாங்கள் எப்போயுமே வந்து அவங்கக்கிட்ட போனால் ஏஞ்சம்மா உடனே அணு உடனே கொண்டே தம்பியை கொண்டே அவங்கள்ட்ட கொடுத்து சிரிக்க வச்சு சில பேர் வந்து யோ கொடுக்குறோம் இல்லை பிள்ளைகளை.
உண்மைதான். தம்பி குட்டியை கொடுப்பேன் சரிக்கா
நாங்கள் நிறைய இடத்துல நாங்கள் அவதானிச்சிருக்கோம். அப்படி குழந்தைகள் இல்லாமல் நிறைய காலம் கஷ்டத்தில் இருக்கிறவங்கள்ட்ட வந்து தங்களுடைய குழந்தைகளோட கொடுக்குறோம் இல்லைண்ணே. அதெல்லாம் உண்மையிலே ஒரு சரியான பாவச்செயல்.
கொடுக்குறோம்.
உண்மைக்கும் குழந்தைக்காக உலகத்தில் ஏங்கி கொண்டிருப்பாங்க. ஒரு குழந்தையில பார்க்க கதை கேட்க பயப்படுறாங்க, சிரிக்க பயப்படுறாங்க.
என்னப்பா என்ன அதுதான் என்ன சொல்ல பையன் என்ன பிள்ளைக்கு என்ன நடந்துருமாண்ட கடவுள்.
அப்படியே ஓ வடிவாக இருக்குண்டோ.
நான் அப்படி இல்லை, எனக்கு கிட்ட எங்களுக்கு கிட்ட இருக்கணும் அவர் கொஞ்சம் இடையில. அப்போ அவங்க வந்து எங்களை தம்பி குட்டியை கேட்கவோ தூக்கவோ கொஞ்சம் பயப்படணும். நான் அப்படி செய்யற உடனே கொண்டு போனால் உடனே தூக்கி கொடுப்பேன், கதை கேட்க விடுவேன், எல்லாமே செய்ய விடுறேன். நான் என்ன சங்கரம்
அதுதான் கடவுள் மனுஷரை படைச்சது. உண்மையிலேயே இந்த பூமியில எல்லாரும் சந்தோஷமா நல்ல மாதிரி வாழணும்னு தான். ஆனால் அப்படி படைத்த கடவுளே ஒருவருக்கும் குழந்தைகள் கொடுக்காம விடுறான்னு உண்மைக்குமே தெரியல. அந்த இவர் வேணா
அது உலகத்துல ஏங்கி தவிக்கிற இடத்துல கொடுக்காம இப்படியான இடங்கள்ல கொடுத்து அந்த பிள்ளைகிட்ட உசுரும் போய் கடவுளே என்ன
ஓ அதுவும் வந்து பாருங்க, இப்போ எத்தனையோ பேர் தவிச்சு கொண்டிருக்கிறாங்க அவங்க குழந்தை இல்லாமல். ஆனால் அவங்க குழந்தை இங்கால கொடுத்து அந்த குழந்தைகிட்ட உயிர் இல்லாமல் போய் எவ்வளோ இப்படி இப்படி நிறைய நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. எத்தனையோ பேர் குழந்தைய வந்து பெற்று ஒரு வியாபாரம் மாதிரி கூட இப்போ செய்து கொண்டிருக்கிறாங்க.
அது கூட பிரச்சனை இல்லை, வியாபாரம் பண்ணுறதுல எல்லா ஆட்களுக்கு கொடுக்குறாங்களோ அது கூட பிரச்சனை இல்லை.
ஸோ அது கூட பிரச்சனை இல்லை.
என்ன இப்படி கொலை செய்கிற அளவுக்கு போகிறதுக்கு நேரம் என்ன என்ற ஒரு ஒரு சில ஒரு எங்கேனா ஒரு இடத்துல அது வாழுது தானே. இது என்ன கொடுமையான சாவு.
ம்
கேட்டதே எனக்கு ஒரு மேய் போட்டு மூத்த காம்பரம் சொல்லவே ஏங்கி போட்டா. இது என்ன இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கும்? திரும்ப வேண்டாம். அவ என்ன திரும்ப சொன்ன வேண்டாம். இப்போதான் அந்த தெல்லிப்பள்ளியில் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த பிள்ளை காலை முறிச்சு தலையை பிடிச்சி இடத்துல அடிச்சேன்றெல்லாம்.
ம்
கடவுள் இப்படி நடந்து கொண்டு தான் இருக்குதானே. இதோட எத்தனை விஷயம்
ஓ இது வந்து உண்மைக்கும் வந்து ஒரு ஆள், அதாவது வந்து இப்போ அவங்களோட அன்று தெல்லிப்பளையில் நடந்த சம்பவம் வந்து அவங்களோட அம்மா வந்து பிள்ளைக்கு தாக்கிய சம்பவம் வந்து அது ஒரு ஆள் சம்மந்தப்பட்டது. உண்மையிலேயே வந்து அது மனநோய் எல்லாமே இருந்திருக்கலாம், அது வந்து நம்பக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும்.
அப்படின்டா
அந்த நிலைமையில இருக்க கட்டாயம் இதுன்ற முழு விவரம் என்னென்று அறிவாங்க, அறிஞ்சு தற் சரியான தண்டனை அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதையும் வந்து நாங்கள் பார்த்துக்கோம் பார்க்கணும். கட்டாயம் எனக்கு அது ஒரு விருப்பம் மாதிரி என்னென்னு சொல்கிறது, இவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். அதாவது வந்து குழந்தையை கொண்டவங்களுக்கு வந்து தண்டனை நல் எல்லாருக்கும் பார்க்கத்தக்கன ஒரு பெரிய ஒரு தண்டனையாக கொடுக்கணுமென்றதான் என்னுடைய விருப்பம். கட்டாயம் கடவுள்கிட்ட நான் வேண்டிக் கொள்வேன், இந்த தீர்வு வந்து சீக்கிரம் கிடைக்கணும், தர்க்க தண்டனை கொடுக்கணும். இப்படி பிள்ளைகளை, அதுவும் வந்து பிள்ளைகளை கொன்று கொன்றவங்களை வந்து சும்மாவே விடக்கூடாது, நல்ல தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி உண்மைக்குமே வந்து கடவுளை வந்து நானும் வேண்டுவேன்.
கண்டிப்பாக நல்லா கண்ட கடும் தண்டனை கொடுக்கும்
அதே மாதிரிக்கு அந்த பிள்ளையுடைய ஆத்மா நல்லபடியாக சாந்தி பெற்று உண்மையிலே மறுபடியும் இந்த பூமிக்கு நல்ல ஒரு தாயின் வயிற்றில் வந்து பிறக்கணும்னு சொல்லி அதுக்கும் வந்து கடவுளை நாங்கள் வேண்டிக் கொள்வோம்.
கண்டிப்பாக. உண்மைதான்.
உண்மைக்குமே வந்து இப்போ நித்திரைக்குள்ளே போகிறோம் தான், ஆனால் நித்திரைக்குள்ளே போய்க்க கூட எங்களுக்கு நித்திரை வருமானு சொல்லி தெரியல.
ஆ அப்படியா
ஏன்னா அந்த இன்றைய ஃபுல்லாக வீட்டை மாறி மாறி வர்றவங்க எல்லாரோடையுமே கூட அந்த கதை தான் காய்ச்சி கொண்டு இருந்தது. மனசில் அந்த கதை ஆழமாகவும் பதிஞ்சிட்டு அந்த பிள்ளைன முகம்தான் மனசில் ஆழமாகவும் பதிஞ்ச நிலைமையிலே இருக்குது. கண்மூடினா கூட நித்திரை வருமோ தெரியல. மேலும் மேலும் தகவல் தகவல்களை எங்களுக்கு தெரிய வந்தால் கட்டாயம் அதை வந்து நாங்கள் உங்களுக்கு அறிய தருவோம். இப்போ வந்து எங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கோம். இது வந்து உண்மையிலே யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்துறதுக்காக இல்லை, எங்களுக்கு எங்களோட மனசில் ஒரு ஆதங்கமாக இந்த பதிவு வந்து கிடைச்சது. அந்த பதிவை வந்து உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்தணுன்றதுக்காகத்தான் இந்த பதிவை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கோம். ஏன்னு சொன்னால் குழந்தைகளை பெற்ற எல்லா தாய்மாருக்குமே வந்து இது ஒரு பெரிய ஒரு
உண்மைதான். கண்டிப்பாக உண்மையாக உண்மையாக நேசித்து பா பார்க்குற குழந்தைகளை பார்க்குற தாய்மாருக்கு இது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி தான் உண்மையான.
ஆனால் இதில் பாருங்க, இந்த விவரத்தை இன்னும் ஒன்றுமா விளங்காங்க. இப்போ ஒரு குழந்தை பிள்ளைய சாகொள்றேன்னு சொன்னால் பெரிய கஷ்டமா? ஆ பிறந்து ஏதோ எல்லாம் கொடுத்து ஈஸியாக கொலை செய்துட்டு எல்லாம் போகிறாங்க. ஆனால் இது என்னடா கிணத்துக்கு தூக்கி போட்டுறேன்னு சொன்னால் இந்த மர்மமாக இல்லை இருக்குது, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி.
அதுதான் அதுதான்
ஏன்னு சொன்னால் இப்போ குழந்தை பிறந்துட்டு வைங்க, குழந்தை பிறந்துட்டு பிறந்துட்டு எதுவும் சேர்த்து கீத்துட்டுன்னு சொன்னால் கூட சொல்லுவாங்க, அது பிறக்கும் போதே சேர்த்து பிறந்தா அப்படி இப்படின்னு சொல்லி கூட கதையை மாற்றுவாங்க. இது கிணத்துல இருந்து மீட்கப்படையக்குள்ள ஒரு பெரிய ஒரு சந்தேகமாக தான் இருக்கும். அதுவும் வந்து குழந்தை பிறந்து தொப்புள் கொடி கூட வெட்டாமல் இருந்த குழந்தை
அறிவில்லாததெல்லாம் தான் அதெல்லாம் கடவுள் கொடுத்த தண்டனை. எப்படியான இப்படியான விஷயங்கள் சிக்கப்பட்டால் தான் இருக்கும் தண்டனை கொடுப்பினம் கண்டிப்பாக.
தண்டனை கிடைக்கும். இருந்தாலும் கடவுளில் எனக்கு சரியான கோபம் உண்டு. உண்மைக்குமே வந்து இந்த சின்ன பிள்ளைக்கு நடந்தது ஒரு சரியான ஒரு கொடுமையான செயல்.
அந்த பிள்ளைங்க ஆத்மா கண்டிப்பாகவே சாந்தி அடையும் நல்ல ஒரு இடத்துல.
அது பிள்ளைகளை பெற்ற தாய்மார்களுக்கு கட்டாயம் அது தெரியும், அந்த வலி என்னன்னு சொல்லி தெரியும். இந்த பிள்ளைகளை பார்க்க தங்கட பிள்ளைகளை பார்க்குற மாதிரிக்கு ஒரு இதாக இருக்கும். இந்த பிள்ளையை பார்க்க உண்மையாக எத்தனை என்னென்னு சொல்கிற எத்தனையோ ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துருக்கோம். இப்படி சின்ன பிள்ளைகள் தம்பியாக்கள் எஞ்சமாக்களோட பிறக்கே கூட இல்லாட்ட கட்டிலையும் போய் பார்ப்போம், சின்ன பிள்ளைகள் அப்படி இப்படின்னு சொல்லி இருக்கும்.
கொண்டு கூட்டி கூட்டி போய் உண்மைதான்.
அதே மாதிரி தான் இருந்துச்சு.
எவ்வளோ ஒரு சந்தோஷம் கொண்டாடுறோமே.
என்ன ம்
நான் வரைக்க டிக்கெட் வெட்டி வரைக்க எல்லா நர்ஸ்மாருக்கு அங்கே நிற்கிறார்களுக்கு எல்லாம் கேண்டோசுவல் எவ்வளோ எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வரோமே. நான் ஏன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்ன அவங்களும் வந்து எவ்வளோ பாடுபட்டு தானே மிஸ் மேரெல்லாம் வந்து டீனை மண்டி போட்டு எவ்வளோ சந்தோஷப்பட்டு நாங்கள் அந்த சாக்லேட்டுகள் வாங்கி கொடுத்து எல்லாம் அவ்வளோ ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடி போட்டு இந்த குழந்தைய கூட்டிக் கொண்டு வீட்டுக்கு கொண்டு வரோம். இப்படி என்ற முறையில் இந்த குழந்தை பிறந்து தொப்புள் குடி குடி வெட்டாத ஒரு சிசுவை கொண்டு கிணத்துக்கு தூக்கி போடுறதுக்கு என்னென்று மனம் வந்து சரி எப்படிப்பட்ட ஒரு ஆக்களுண்டு எனக்கு இது யார் செய்தான்னு தெரியல. சரியா வந்து யார் யாருன்னு சொல்லலாமே இருக்கணும் கண்டிப்பா.
ஓ இப்போ போலீஸார் க கைது செய்யப்பட்டதுன்னா பாருங்க, உடனே யாரை கைது செய்திருக்கணும்?
தாயை செய்வி நம்ம என்ன கண்டிப்பா என்ன பிள்ளைக்குரியத தான்
தாயை தான் கைது செய்தது. ஓ அதே மாதிரி தான் பார்க்குறவங்களும் வந்து நாலு விதமாக கதைப்பாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் கதைக்கிறோம். ஓகே பார்ப்போம் கடவுள் என்று சொல்லி, கடவுள் இருந்தாருன்னு சொன்னால் இதற்கான தண்டனை வந்து பெரிய அளவான தண்டனை கொடுக்கணுமன்ற என்னுடைய விருப்பம்.
கண்டிப்பா கொடுக்கணும்.
என்ன
எனக்கும் அந்த ஃபுல் விருப்பம் அந்த குழந்தைக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்ததுக்கு. அதே மாதிரி கடவுளேண்டு இந்த பூமியில வாழாதபடிக்க வாக்கும் தண்டனை கொடுக்கணும். யாருன்னு தெரியல அப்படி செய்தாக்களுக்கு கடும் தண்டனை கொடுக்கணும். சும்மா இல்லை தானே நான் ஒரு உசுரை வந்து சாப்பிட்றன்ற கண்டிப்பா.
ம் இப்படி தான் நிறைய நிறைய பிரச்சனைகள் இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் நடந்து கொண்டு வருது. என்ன அதுலேயும் வந்து யாழ்ப்பாண பகுதியில் இப்போ தொடர்ச்சியாக வந்து அந்த கொலை சம்பவங்கள் வந்து அதிகரித்து கொண்டு தான் போகுது. முந்தைய ஒரு நேரம் இப்படி யாழ்ப்பாண பகுதிகளில் இப்படி கொலை செய்யப்பட்டதாம் அப்படி இப்படின்னு சொல்லி தகவல் அறிகிறதே குறைவு.
எங்காலும் பெரிய வேறு ஒரு இடங்கள்லாம் இப்படி கேள்விப்படுறோம் நாங்களும்.
ஓ ஆனால் இப்போ யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணம் அதுவும் வந்து இங்கே வடமராட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ அடிக்கடி அந்த கொலை என்ற மாதிரி நடந்து கொண்டு தான் இருக்குது.
என்ன வேறு வேறு நாடுகள் அப்படி இப்படின்னு வாக்க செய்திப்படுறோம். இப்போ கூடிய கணக்கு குழந்தைகள் வந்துட்டு
ம் ஓகே, அப்போ நாங்கள் இதை வந்து எங்களுடைய உறவுகளாக இருக்கிறவங்களுக்கு நாங்கள் இதை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கோம். நிறைய பேர் வந்து நிறைய வலைத்தளம் மூலாக மூலமாக இதை நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீங்க. ஸோ இதுன்ற முழு விவரம் வந்து எங்களுக்கும் தெரியலை. ஸோ தெரிஞ்ச நீங்கள் எங்களுக்கும் இதை வந்து நீங்கள் அறியத்தாங்க, பிரச்சனை இல்லை. மற்ற நாங்கள் இதில் எதுவும் தவறாக காய்ச்சிருந்தோம்னு சொன்னால் கட்டாயம் எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக
உண்மைக்குமே வந்து தண்டனை தப்பு செய்கிறவங்களுக்கு தண்டனை கொடுத்தே தான் ஆகணும். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லுவாங்க. அதைத்தான் நானும் கொடுக்க சொல்லுவேன்.
கண்டிப்பாக எனக்கு சிசு என்ற முறையில் அதுவும் வந்து எவ்வளோ ஒரு கொடுமையானது, தண்ணிக்க போட்டு.
இப்படியான ஆட்களை பாவ இரக்கம் பார்க்கவே கூடாது. கடவுள் மேல் சத்தியம், அப்படியான ஆட்களை பாவ இரக்கம் பார்க்கவே கூடாது.
உண்மைதான்
உடனே உடனே ஆட்களுக்கு முன்னால் வச்சு உடனே தண்டனை கொடுக்கணும். அதுதான் வந்து மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும். எந்த தப்புக்கும் உடனுடனே தண்டனை கிடைச்சுன்னு சொன்னால் அந்த தப்புகள் மறுபடியும் நடக்காது.
உண்மைதான்.
இது தப்பு நடந்து தண்டனை கிடைக்கிறேன்னு சொன்னாலும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகுதான் தண்டனை கூட கிடைக்குது.
ம்
தண்டனை அப்படி கிடைக்க செய்த தப்பெல்லாம் மறந்து போயிடும். என்ன நடந்துச்சு, ஏன் தண்டனை கொடுக்குறாங்களேன்னு பொதுமக்களுக்கு கூட தெரியாமல் போயிடும்.
ம்
அப்படியான கட்டம் தான் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. ஓகே, அப்போ நாங்கள் நிறைய நேரம் கழிச்சு நேரத்தை மினக்கட்ட விரும்பல. அப்போ நாங்களும் இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி அந்த இறந்த சிசுவுக்கும் வந்து உங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகிறோம்.
கண்டிப்பாக. பாய்.
பாய்.